இன்னைக்கு நடந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்க முடியாததுக்கு நீங்க ஒரு ஒரு மிக நீண்ட ஒரு கடிதம் கொடுத்திருந்தீங்க. இருந்தாலும் கூட விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணன் திருமாவுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கு, வர முடியல, ஆனா அவருடைய மனம் முழுக்க இங்கதான் இருக்கும்னு நாங்க நம்புறோங்கிறாரு.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளான இன்று எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்கிற நூல் விகடன் பதிப்ப பதிப்பகத்தாரால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த நூலை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் வெளியிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசியிருப்பது அம்பேத்கரின் கொள்கைகளை பின்பற்றக்கூடியவன் என்கிற முறையிலே எனக்கும் என்னை போன்றவர்களுக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அனைவருக்குமானவர் என்று சொல்ல வேண்டிய ஒரு சூழல்தான் இன்றும் இந்த மண்ணில் நிலவுகிறது. அதனை இன்றைக்கு விஜய் அவர்கள் சுட்டிக்காட்டி பேசியிருப்பது பெருமை அளிக்கிறது. ஆனால் இந்த விழாவிலே நான் பங்கேற்க இயலாமல் போனதற்கு அவர் சொல்லுவதைப் போல எந்த அழுத்தமும் காரணமில்லை. நான் சுதந்திரமாக எடுத்த முடிவு. தொடக்கத்திலேயே விகடன் பதிப்பகத்தாரிடம் நான் இதை குறி இது குறித்து விளக்கி சொல்லியிருக்கிறேன். திரு விஜய் அவர்களும் நானும் ஒரே மேடையில் நூல் வெளியீட்டு விழாவிலே பங்கேற்கிற சூழல் எழுந்தால் இதை வைத்து அரசியல் செய்யக்கூடிய சிலர் அல்லது அதற்கான செயல் திட்டத்தை வகுத்து காத்து கொண்டிருக்கிற சிலர் திரிபுவாதம் செய்வதற்கும் திசை திருப்புவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அதற்கு இடம் தரக்கூடாது என்கிற அடிப்படையில் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கிறேன் என்பதை அவர்களுக்கு விளக்கி சொல்லியிருக்கிறேன்.
விஜய் அவர்கள் குறிப்பிடுவதைப் போல திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளோ எந்த அழுத்தமும் தரவில்லை. அவ்வாறு அழுத்தத்திற்கு பணிந்து இணங்கி முடிவெடுக்க இயலாமல் தேங்கி நிற்கிற நிலையில் விடுதலை சிறுத்தைகள் இல்லை அல்லது திருமாவளவன் இல்லை. அந்த அளவுக்கு நானோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ பலவீனமாகவும் இல்லை.
சார், அதே போல வந்து பாத்தீங்கன்னா சீமான் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழாவுக்கு முரண்பாடா இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் அவர்கள் அழைக்கும் போது இந்த முரண்பாடு இருக்குது. ஆனா விஜயோட ஒரே மேடையில் இருக்கும்போது அரசியல் முரண்பாடுகள் வர்ற மாதிரி இருக்கு. ஸோ அதனால திமுகவின் அழுத்தத்தால் தான் திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்க மறுத்துட்டு இருக்காங்க. அழுத்த திருத்தமா இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அதை பத்தி சொல்லியிருக்காங்க.
அதாவது ராஜ்நாத் சிங் அவர்களும் தமிழக முதல்வர் அவர்களும் ஒரே மேடையில் நின்றபோது, கலைஞர் நாணயத்தை வெளியிட்ட போது, அதற்கு முன்னதாக எந்த ஊடகமும் சந்தேகத்தை எழுப்பவில்லை, அரசியல் சாயம் பூசவில்லை. திமுக பாஜகவோடு கூட்டணி வைக்கப் போகிறது அல்லது பாஜக திமுகவோடு சேரப்போகிறது என்று யாரும் தலைப்பு செய்தி போடவில்லை. அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படாத நிலையிலேயே ஆனந்த விகடன் அழைப்புதழ் அச்சிடப்படுவது அச்சிடுவதற்கு முன்னாலேயே ஒரு நாளேடு இதை தலைப்பு செய்தியாக்கியது. அங்கிருந்துதான் இந்த சர்ச்சை சர்ச்சைக்கான புள்ளி தொடங்குகிறது. ஒரே மேடையில் திருமாவளவனும் விடுத விஜய் அவர்களும் நிற்கக்கூடாது என்று கருதியவர்கள் அல்லது இப்படி திருமாவளவன் விஜயோடு போக போகிறாரா என்ற சந்தேகத்தை திமுக கூட்டணியிலே ஏற்படுத்த விரும்பியவர்கள் இந்த சர்ச்சைக்கு பிள்ளையார் சுழி போட்டார்கள். அதிலிருந்து தொடர்ச்சியாக தேவையே இல்லாத ஒரு சூழலிலும் கூட திருமாவளவன் போவாரா போக மாட்டாரா, விஜய் திருமா இருவரும் ஒரே மேடையில் நிற்பார்களா மாட்டார்களா என்று ஒரு மாத காலத்திற்கு தொடர்ந்து விவாதம் நடத்தியவர்கள் யார்? திமுக காரர்களா, திமுக கூட்டணியில் இருந்தவர்களா, அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களா? இல்லை.
இந்த பின்னணியை ஆராய வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் விழாவை அரசியல் நிகழ்ச்சியாக மாற்றுவதற்கு ஏற்கனவே அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள், மடைமாற்றம் செய்து விட்டார்கள். மீண்டும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, வெறுவாய்க்கு அவல் கொடுத்த கதையாக மாறிவிடும் என்கிற நிலையில் சுதந்திரமாக நான் எடுத்த முடிவு. இதில் எந்த அழுத்தமும் இல்லை.
இருநூறுக்கு இடங்களில் இருமாப்புடன் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு மக்கள் மைனஸ் பாடம் புகட்டுவார்கள்னு விஜய் பேசுறாரு. அதே மேடையில மன்னராட்சி முறைக்கு முடிவு கட்டுவோம், ஒரு தலித் கருத்தியல் சிந்தனை கொண்ட ஒருவர் முதலமைச்சராக வர வேண்டும்னு ஆதவ் அர்ஜுன் பேசுறாரு. ரெண்டு பேருடைய கருத்துக்களும்
ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசிய கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. அவர் என்ன நோக்கத்தில் அதை சொன்னார் என்று எனக்கு விளங்கவில்லை. அந்த கருத்தை நான் மறுக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மறுக்கிறது.
இல்ல, ஒரு முதலமைச்சராக தலித் வர வேண்டும்ங்கிறதும் உங்களுடைய கோரிக்கை.
சார், அதே போல
அதே மாதிரி ஒரு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறது ஒரு நீண்ட காலமாக இருபத்தைந்து ஆண்டு கால கோரிக்கை. அதை தான் ஆதவ் வந்து முன்வைக்கிறாரு.
அதாவது நம்முடைய கொள்கை சாதி ஒழிப்பு. ஆனால் உடனடியாக அது சாத்தியமா என்றால் இல்லை. அதே போல நம்முடைய கொள்கை சமத்துவம். ஆனால் உடனடியாக அது சாத்தியமா என்றால் இல்லை. அதுபோல எளிய மக்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்பது நம்முடைய கொள்கை, நம்முடைய நிலைப்பாடு, நம்முடைய விருப்பம், நம்முடைய வேட்கை. ஆனால் அது உடனடியாக சாத்தியமா என்றால் அதற்கான சூழல் தமிழகத்தில் இன்னும் கனியவில்லை என்பது என்னுடைய கருத்து. நாங்கள் ஏற்கனவே அந்த நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறோம் என்பது உண்மைதான். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னரே இதை நான் மேடைகளில் மூப்பனார் அவர்களை வைத்துக் கொண்டு பேசியிருக்கிறேன். ஆனால் இன்னும் தமிழகத்தில் அதற்கான சூழல் உருவாகவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே ஒரு இலக்கை நோக்கி நாம் பயணிக்கிற போது சாத்தியக்கூறுகளையும் கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் திட்டமிட முடியும். நம்முடைய நோக்கம் என்னவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நடைமுறை சிக்கல்களை எவ்வாறு எதிர்கொண்டு அவற்றை நிறைவேற்றுவது, அந்த இலக்கை எட்டுவது என்பதில் நாம் வகுக்கிற புத்தியை பொறுத்துதான் அது அமையும். இப்போது ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்லுவது, நாங்கள் சொல்லுகிற அதே, அதாவது விடுதலை சிறுத்தைகள் தொடக்க காலத்தில் சொல்லுகிற அதே கருத்து தான் என்றாலும் கூட இன்றைய சூழலில் அது பொருத்தமில்லாதது என்பதை ஏற்கனவே நான் பதிவு செய்துவிட்டேன்.
ஆதவ் அர்ஜுன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் கடந்த முறையே சொல்லியிருந்தீங்க. ஆனா இந்த முறையும் அந்த மாதிரியான நடவடிக்கையோட விளக்கம் கேட்கப்படுமா இல்ல உறுதியான நடவடிக்கை?
கட்டாயமாக உயர்நிலைக் குழுவில் ஏற்கனவே நாங்கள் விவாதித்தபடி அவருக்கு விளக்கம் கேட்டு நாங்கள் நோட்டீஸ் அனுப்புவோம். அவர் கட்சியில் முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறார். ஒரு முன்னணி பொறுப்பு, அது துணை பொதுச் செயலாளர் என்பது. எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று ஒரு நிலைப்பாட்டை நாம் இதுவரையில் யார் மீதும் எடுத்ததில்லை. ஆகவே கட்சியின் முன்னணி தோழர்களோடு கலந்து பேசி கட்சியின் கட்டுப்பாட்டுக்கு கட்டுப்பாட்டை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய வகையில் ஆதவ் அவர்கள் பேசி வருகிறார் என்கிற ஒரு நிலையில் உயர்நிலை குழுவிலே ஏற்கனவே நாங்கள் விவாதித்தபடி அறிக்கை அனுப்புவோம், விளக்கம் கேட்போம்.
அண்ணன் திருமாவளவன் இந்த நிகழ்ச்சிக்கு வராவிட்டாலும் கூட அவருடைய மனசு முழுக்க இங்கதான் இருக்கும்னு விஜய் பேசியிருக்காரு. உங்க மனசு அங்கதான் இருந்ததா?
அவருடைய மனசு மேடையில் இல்லை, என்னை நோக்கியே இருந்திருக்கிறது என்று மட்டும் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அவர் அங்கே இருந்தாலும் நான் எங்கே இருக்கிறேன் என்று அவர் எண்ணிக்கொண்டே இருந்திருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ளவில்லை என்பது அவருக்கு வருத்தம், ஒரு ஆதங்கம். அதனால் அவர் அவ்வாறு சொல்லியிருக்கிறார். மற்றபடி எனக்கு எந்த நெருடலும் இல்லை. நான் சுதந்திரமாக எடுத்த முடிவு. கட்சியின் நலன் கருதி, கூட்டணியின் நலன் கருதி, சனாதன சக்திகளின் சூழ்ச்சிக்கு பலியாகாமல் இருக்க வேண்டும் என்கிற உறுதிப்பாட்டோடு எடுத்த முடிவு.
சார், அதே போல இந்த வேங்கை வயல் விஷயத்துல தற்பொழுது விஜய் வந்து மீண்டும் பேச பொருளாகியிருக்காரு. தற்பொழுது வரைய திராவிடம் பேசக்கூடிய இந்த அரசு வந்து அந்த விஷயத்துல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல நேற்று வந்து பாத்தீங்கன்னா இந்த பல்லாவரம் பகுதியில் வந்து கழிவு நீர் பிரச்சனை விஷயத்துல மூன்று நபர்கள் இறந்திருக்காங்க. அதுல அமைச்சர் ராம்மோகன் ராவ் வந்து மக்கள் மீதுதான் குறி இருக்கிறது போன்ற ஒரு குற்றச்சாட்டு மக்கள் மீதே திருப்பியிருக்காரு. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நிர்வாகத்தோட செயல் மற்ற திறன் சொல்லிட்டு அண்ணாமலை, எடப்பாடி உள்ளிட்டவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த வேங்கைவயல் பிரச்சனையை பொறுத்தவரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடுத்தடுத்து பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறது. தமிழக அரசுக்கு அது குறித்த கோரிக்கையை வைத்திருக்கிறது, அழுத்தம் கொடுத்திருக்கிறது. அதன் பிறகுதான் வழக்கமான போலீஸ் விசாரணை இல்லாமல் சிபிசிஐடி விசாரணைக்கு அது மாற்றப்பட்டது. சிபிசிஐடி விசாரணையில என்ன முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்பது குறித்து நாங்கள் முதல்வரிடத்திலே கேட்டிருக்கிறோம். அதில் சில தேக்கம் உள்ளதை எங்களுக்கு விளக்கியிருக்கிறார்கள்.
அதை மூடி மறைக்க வேண்டிய, குற்றவாளிகளை காப்பாற்ற வேண்டிய தேவை திமுகவுக்கோ அல்லது தமிழ்நாடு அரசுக்கோ இல்லை என்பதை எங்களிடத்தில் அதிகாரிகள் விளக்கியிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் மட்டும் இன்றி எல்லா கட்சியினரும் அதை பேச வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பும் கூட. வேங்கைவயல் பிரச்சனை பற்றி விஜய் பேசுகிறார் என்றால் அதை வரவேற்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதிமுகவோ அல்லது வேறு எதிர்க்கட்சிகளோ வேங்கைவயல் பிரச்சனையில் ஏன் குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்று எந்த போராட்டங்களையும் அவர்கள் எடுத்து எடுக்கவில்லை. திருமாவளவன் ஏன் இன்னும் அங்கே ஒட்டி கொண்டிருக்கிறார் என்று மட்டும்தான் கேள்வி எழுப்புகிறார்கள். அதாவது வேங்கைவயல் பிரச்சனையில் குற்றவாளி ஏன் கைது செய்யப்படவில்லை என்பதெல்லாம் அவர்களுக்கு கவலை இல்லை. வேங்கைவயல் பிரச்சனையில் யாரும் கைது செய்யப்படவில்லை என்றால் திருமாவளவன் மட்டும்தான் கவலைப்பட வேண்டும், திருமாவளவன் மட்டும்தான் ஆத்திரப்பட வேண்டும், திருமாவளவன் அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வர வேண்டும் என்ற ஒரு பொது கருத்து இங்கே உருவாகி இருக்கிறது. வேங்கைவயல் பிரச்சனை மனித மனிதாபிமானத்திற்கு எதிரானது. அதை கண்டிக்கவும் அதை எதிர்த்து போராடவும் அதிமுகவுக்கு பொறுப்பு இல்லையா, அல்லது இதர எதிர்க்கட்சிகளுக்கு பொறுப்பு இல்லையா? அவர்கள் யார், எங்கே போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள், அவர்கள் ஏன் போராட்டம் நடத்தவில்லை என்று யாரும் ஏன் கேள்வி எழுப்பவில்லை? திருமாவளவன் ஏன் அங்கே ஒட்டி கொண்டிருக்கிறார் என்று மட்டும் கேள்வி எழுப்புகிறார்கள். ஆக அவர்கள் நோக்கம் குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் என்பதில்லை, திமுக கூட்டணியிலிருந்து திருமாவளவன் வெளியேற வேண்டும், அதற்கு இது ஒரு சாக்கு. இதை ஒரு குற்றச்சாட்டாகத்தான் முன்வைக்கிறார்கள். அதுபோல் இல்லாமல் உண்மையிலேயே வேங்கைவயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று விஜய் அவர்கள் குரல் கொடுப்பாரேயானால் அதை நாங்கள் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
சார், பிஜேபியோட பிஜேபி சொல்லக்கூடிய நிலையில இன்று கூட வந்து பாத்தீங்கன்னா மணிப்பூர் கலவரத்தை பத்தி தெளிவா வந்து விஜய் வந்து சொல்லியிருக்காரு. ஒன்றிய அரசோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்றதுக்கு எடுத்துக்காட்டு தான் மணிப்பூரோட கலவரன்றோம் பேசியிருக்காரு. ஆனா தற்பொழுது தமிழகத்துல வந்து அவருடைய பிஜேபியோட பிஜேபி தான் செயல்படுற மாதிரி ஒரு சில அரசியல் கட்சிகள் கூறிட்டு வராங்க. ஸோ இது எப்படி பாக்குறீங்க?
மணிப்பூர் விஷயத்திற்கு நாங்கள் எல்லாம் போராட்டம் எடுத்திருக்கிறோம். விமர்சிப்பவர்கள் எத்தனை பேர் மணிப்பூர் பிரச்சனைக்காக போராடி இருக்கிறார்கள்? இந்திய ஒன்றிய அரசு மணிப்பூர் பிரச்சனையில் எவ்வளவு மெத்தனமாக இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் தமிழ்நாட்டில் ஓரிரு கட்சிகளை தவிர, ஒரு சில கட்சிகளை தவிர வேறு யாரும் அதை எதிர்த்து பெரிதாக போராடவில்லை, அலட்டிக் கொள்ளவில்லை.
திமுக அரசை குறை கூற வேண்டும், அதை மட்டும் கூறினால் சரியாக இருக்காது என்று அவ்வப்போது பிஜேபியை எதிர்ப்பதைப் போலவும் சில பேர் தொட்டு காட்டுகிறார்கள். உள்ளபடியே மணிப்பூர் விஷயத்தில் விஜய் அவர்களுக்கு அக்கறை இருக்குமேனால் இந்திய ஒன்றிய அரசை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பிலே ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும், அழுத்தம் கொடுக்க வேண்டும், பிரதமரை சந்தித்து முறையிட வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள்.
ஓகே.